பாட்டி சந்திரசேகர்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அன்பரசி அழுதுட்டே இருக்கா, எப்பப்பா கூட்டிட்டு வருவ, முதல்ல நீ கஸ்தூரி கிட்ட போனை கொடு சந்திரா. அம்மா இல்லம்மா, அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கா, அசந்து தூங்கிட்டு இருக்காம்மா, நான் எழுந்திரிச்சோன்னே உனக்கு கால் பண்ண சொல்றேன். சரி எல்லா வேலையும் முடிஞ்சுதாமாங்க? எல்லா வேலையும் முடிஞ்சுதுடா, ஒன்னும் இதுல நீ பேசாம வா அப்படின்னு சொல்றாங்க. நீ போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அதுக்கப்புறம் போனை கட் பண்ணோடனே, இங்க பாரு உங்க அப்பா அம்மா வந்துருவாங்க, லேட் ஆயிடுச்சு, இப்ப தூங்குனாதான் காலையில நேரத்துல எழுந்திருக்க முடியும், அன்பரசி படுத்து தூங்கு, அவங்க வந்துருவாங்க கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. சரி பாட்டின்னு சொல்லி அன்பரசியும் போய் படுக்க போயிடுறாங்க. தூங்கிட்டு இருக்காங்க அன்பரசி. திடீர்னு யாரோ கதவை தட்டுற மாதிரி சவுண்டு கேக்குது. பார்த்தா கஸ்தூரி வந்து நிக்கிறாங்க. அம்மா வந்துட்டியம்மா, எப்படிம்மா இருக்கு உடம்பு? நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு போய் குளிப்போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, உன் மடியில படுத்துக்கட்டுமா, ஒரு பத்து நிமிஷம் மடியில படுத்துக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி அன்பரசி அப்படின்னு சொல்றாங்க கஸ்தூரியும். அதுக்கப்புறம் மடியில படுத்துட்டு இருக்காங்க அன்பரசி. கஸ்தூரி சொல்லிட்டு இருக்காங்க, அன்பரசி புகுந்த வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் பாலமா நீ தான் இருக்கணும், வீட்டுல அங்க இருக்கவங்க எல்லாத்தையும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். விஸ்வா தம்பி ரொம்ப நல்லவர், அதனால அவரும் உன்னை புரிஞ்சுக்குவாரு, ஆனா மத்தவங்க உன்னை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்க கூடாது, எல்லாத்துக்கிட்டையும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதே மாதிரி சுபா இன்னொருத்தர் வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, அவ அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பேசினாலும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நீ தான் நல்லபடியா நடத்தணும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப பார்த்தா ஏதோ ஒரு எக்கோ வாய்ஸ் மாதிரி கேட்டுட்டு இருக்கு. அன்பரசி எழுந்திரி அன்பரசி எழுந்திரின்னு பார்த்தா நம்ம மஞ்சுவோட வாய்ஸ். டப்புன்னு முழிச்சு பாக்குறாங்க. இது எல்லாமே கனவு மாதிரி தெரியுது அன்பரசிக்கு. என்ன நடந்ததுன்னே தெரியல, என்னாச்சு எங்க இருக்கே அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்ப அம்மா எங்க அப்படின்னு தேடுறாங்க. பார்த்தா இது கனவு, இது கனவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது, நீ ஒண்ணும் கவலைப்படாத, உங்க அம்மா அப்பா வந்துருவாங்க அன்பரசி அப்படின்னு மஞ்சு சொல்றாங்க. இல்ல அம்மா இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்க, நான் எங்கேயாச்சும் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, நான் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு எழுந்திருச்சு போகும்போதே பாட்டி கரெக்டா வந்துடுறாங்க. நான் ஏற்கனவே சந்திரசேகருக்கு கூப்பிட்டு பேசிட்டேன், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காளம்மா கஸ்தூரி, வந்துருவாங்கம்மா, நீ ரெடியாக போ அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி சொல்லிடுறாங்க. அடுத்தது மங்கா சிவகாமி அனன்யாவை காமிக்கிறாங்க. மங்கா சிவகாமி அனன்யா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அனன்யா பாத்தீங்கன்னா அப்பதான் வர்றாங்க. என்னாச்சுமா கஸ்தூரிக்கு கேட்டீங்களா? அவங்க உயிரோடு இருக்க போறாங்கம்மா, என்னன்னு கேளுங்க. இங்க பாரு செல்லம், நான் மூணு மணி வரலாம் வார்ட் பாய்கிட்ட நாங்க கேட்டுட்டு தான் இருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்க முழிச்சிட்டு இருந்தது நான் சும்மாவா முழிச்சிட்டு இருந்தோம் நினைச்சிட்டு இருக்க, மூணு மணி வரல கேட்டுட்டு தான் இருந்தோம். சீரியஸ் கண்டிஷன் தான் அந்த வார்டு பாய் சொல்றான், ஏன்னா டாக்டர் அப்படிதான் சொல்லிட்டாங்களாமா, அதனால கவலைப்படாத. அப்புறம் ஏன் அப்பா இந்த விஷயத்தை இன்னும் எங்கேயும் சொல்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லும் போதே சிவகாமி சொல்றாங்க, ஒருவேளை இந்த கல்யாணம் சொன்னா நின்னு போயிருணுங்கிறதுக்காக அவர் சொல்லாம இருக்காரோ என்னமோ அப்படின்னு உடனே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க அனன்யா. அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த கல்யாணம் மட்டும் நிக்கலைன்னா நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட நீ வேற ஏண்டி இப்படி பேசிட்டு இருக்க, நீ வேற இடையில பூந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காதா அப்படின்னு திட்டுறாங்க சிவகாமி. செல்லம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ போய் ரெடி ஆயிரு, நமக்கு சாதகமா தான் எல்லாமே வரும் சொல்லலாம், கவலைப்படாத அப்படின்னு மங்கா சொல்றாங்க. என்னமோ நீங்க சொல்றீங்க பாட்டி, நான் போறேன் அப்படின்னு அங்கிருந்து போறாங்கம்மா. என்னம்மா அனன்யா இப்படி பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு சமாளிக்கிறதுக்கே ஒரு ஆள் வச்சுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமி சொன்னே சரி விடுடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம அன்பரசிக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஸ்வா கால் பண்றாரு. அன்பரசிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை பார்த்துட்டு அந்த மேக்கப் பண்றவங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் இருங்க, ஒரு முக்கியமான கால் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்து பேசுறாங்க. ஆக்சுவலா விஸ்வா தான் பேசுறாங்க. சொல்லுங்க சார் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. என்னாச்சு அன்பரசி, நீ என்னோட அன்பரசி மாதிரி பேசல, பழைய அன்பரசி மாதிரி பேசுற, என்னாச்சு சார்? இல்ல இன்னும் அப்பா அம்மா இன்னும் வரல அதான் அப்படின்னு சொல்றாங்க. அன்பரசி அதெல்லாம் வந்துருவாங்க, இப்போ ஃபீவர் வேற சார் அம்மாக்கு. ஓ அப்படியா, ஒண்ணும் இல்லை, இப்போ ஹாஸ்பிட்டல் போனாவே அன்பரசி ஃபீவர்னா அந்த செக்கப் இந்த செக்கப்னு எடுத்து அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாங்க அன்பரசி, லேட் ஆகும் விடுறதுக்கு, ஒன்னும் கவலைப்படாத, டான்னு வந்து நிப்பாங்க பாரு ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்றாங்க விஸ்வா. இல்ல எனக்கு பதட்டமா இருக்குது சார். அன்பரசி எனக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் நினைச்சு பதட்டமா தான் இருக்குது, நான் அதை வெளிக்காட்டாம இருக்கலையா? அன்பரசி சிரிக்கிறதுனா சத்தமா சிரிச்சிரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு விஸ்வா. அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க அன்பரசி. போங்க சார் உங்களுக்கு இதே தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஃபோன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அப்புறம் அன்பரசி வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததே மறுபடியும் சிவகாமி, அனன்யா, மங்கா மூணு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. மூணு பேருமே ரெடியாகி வந்துடுறாங்க. அப்போ அனன்யா கேக்குறாங்க, என்ன இன்னும் ஒரு இதுவும் கூட வரவே இல்லை, எந்த நியூஸுமே இல்லையே, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, கஸ்தூரி உயிரோட இருப்பாளோ அப்படின்னு கேக்குறாங்க அனன்யா. ஏய் கொஞ்சம் பேசாம இருடி, நான் தான் மூணு மணி வரைக்கும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன் அந்த வார்ட் பாய, டாக்டரே கை விரிச்சிட்டாங்களாமா, இனி என்ன எதுக்கு கவலைப்படுற, இந்த விஷயத்த தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்க அப்பா மறைச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி என்ன பாட்டி எவ்வளவு நேரம் தான் இப்படியே நின்றுட்டு இருக்கிறது, நான் பேசாம அப்பா கிட்டே போன் பண்ணி கேட்டுட்டுமா அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. எதுக்குடி உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பேசுற, இத்தனை வருஷத்துல உன் அப்பாக்கு ஏதாச்சும் கால் பண்ணி பேசிருக்கியா? உன் அப்பா ஒரு இதாவே மதிக்க கூட மாட்டா, அவர் பாட்டுல வருவாரு போவாரு, அவரை நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் மதிச்சிருக்கியா? இப்ப மட்டும் நீ போன் பண்ணேன்னா உங்க அப்பாக்கு சந்தேகம் வந்துடாதா அப்படின்னு சொன்னோடனே, ஆமாண்டி சொல்லம், உங்க அம்மா சொல்றதும் கரெக்டு தான், வேண்டாம் போன் பண்ணாத அப்படின்னு மங்கா சொல்றாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முகூர்த்த நேரம் வேற வந்துருச்சு பாட்டி, இப்ப என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாரு அனன்யா, நான் எத்தனை தடவை தான் உங்ககிட்ட சொல்றது, முகூர்த்தம் வரலும் வெயிட் பண்ணு, முகூர்த்தத்துக்கு கண்டிப்பா பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வரணும், இல்லைன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்? அதுல பாரு வெடிக்க போகுது விஷயம், கண்டிப்பா கல்யாணம் நடக்கவே நடக்காது. பொண்ணோட அப்பா அம்மா எங்கேன்னு கேட்பாங்க, அப்ப எல்லா விஷயம் வெளியே வந்துதான் ஆகணும், கவலையே விடு அனன்யா அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. மங்கா சொல்றாங்க, ஆமா சொல்ல நீ சும்மா போட்டு குழப்பிட்டு இருக்காது, நீ ஜாலியா இரு அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க அனன்யா, ஆஹா இதெல்லாம் நமக்கு ஒத்தே வராது, நம்ம நம்ம பிளான போட்டுற வேண்டியதான், இவங்க கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், ஆனா எல்லாத்துக்கிட்டையும் இந்த விஷயத்த பரப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க அனன்யா. சிவகாமி சொல்றாங்க, ஏன் நான் கரெக்டா பிளான் போய்கிட்டு இருக்குடி, நீ ஏதாச்சும் கூடால பிளானை போடுறேன்னு சொல்லி சொதப்பி வச்சிடாதடி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒன்னும் யோசனை எல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. என்னமோ போ, ஏதோ ஒண்ணு செஞ்சா சரி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது காலையில ஆயிருது. எல்லாரும் வரவேற்புக்காக நின்னுட்டு இருக்காங்க. விஸ்வாவோட சைடு வந்து பத்மா, வசந்த், மூர்த்தி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணோட சைடு பார்த்தா பாட்டி மட்டும்தான் எல்லாத்தையும் வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. மூர்த்திக்கு ஒரே டவுட். மூர்த்தி கேக்குறாரு, டே வசந்த், எங்கடா கௌசல்யாவை காணோம், எங்கடா போயிருக்கா? அது ஏதோ வேலைன்னு இருப்பாப்பா, இங்க பாரு நேத்து நைட்ல இருந்தா வேலைன்னு இருக்கா, எங்கடாவா சொல்லுடா அப்படிங்கும் போதே அம்மா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு வசந்த். அப்ப பத்மா ஒரு நிமிஷம் இங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மேடம் கொஞ்சம் நீங்க இங்க பாத்துக்கிறீங்களா, நான் இங்க போயிட்டு வந்துடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன் அப்படின்னு பத்மா சொல்றாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. வசந்த் அப்புறம் பத்மா ரெண்டு பேரும் மூர்த்தியை கூட்டிட்டு உள்ள போறாங்க. பாட்டி வர்றவங்க எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இருக்காங்க. அப்போ அங்க இவங்க குடும்பத்தோட சாமியார் ஒருத்தர் இருப்பாருங்கல்ல, அவரு வர்றாருங்க. சாமி வாங்க வாங்க சாமி, உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா, இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன் நானு. நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தேன் சாமி, உங்க தலைமையிலதான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் சாமி, நீங்க வந்துட்டீங்க ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கும் போதே அவரு நினைச்சு பாக்குறாரு. ஒரு தெப்ப குளத்து பக்கத்துல சொல்லிட்டு இருப்பாரு பாருங்க, அதை நினைச்சு பாக்குறாரு. அன்பரசி பிளட் ரிலேஷன் ஏதாச்சும் பொறுத்தளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து நினைச்சு பாக்குறாரு. நினைச்சு பார்த்துட்டு சரிம்மா நான் போய் மணவரையில போய் நிக்கிறம்மா, நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்பரசியை காமிக்கிறாங்க. அன்பரசி சந்தோஷமா எல்லாம் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் இன்னும் வரலையேன்னு ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது.